ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே லஞ்சுக்கு நான் என்ன ப்ரிப்பேர் பண்ணேன்னா சிக்கன் குழம்பு தான் பண்ணேன். இது வந்து அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு. இதுக்கு ஃபஸ்ட்டு அரைச்சி விடுறதுக்காக என்ன மசாலாஸ் ஆட் பண்ணுறேன்னா, ஒரு சின்ன கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பெப்பர், அப்புறம் கொஞ்சம் சோம்பு இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாஃப் வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தேங்காய், உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ அவ்வளோ தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தனியா வந்து நல்ல ஸ்மெல் கொடுக்கும். ஸோ அதனால் தனியா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வதக்கிட்டு ஒரு கை நிறைய கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதனால் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம குழம்பு கூட்டிடலாம். இதுக்கு ஒரு பெரிய வாணலி எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் சோம்பு கொஞ்சம் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற சோம்பு தான் நான் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா 2 பிரிஞ்சி இலை, அப்புறம் ஒரு 2 பட்டை, அப்புறமா கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறமா காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வெங்காயம் பத்தலைன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். ரொம்ப புளிப்பாக இருந்தால் கொஞ்சமாகவே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிடணும் எண்ணெயில். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, நான் ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது தான் யூஸ் பண்ணுறேன். இதில் ஆல்ரெடி நான் உப்பு எண்ணெய்லாம் போட்டு தான் ப்ரிசர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இதில் உப்பு இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சால்ட்டு யூஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வரக்கூடாது. இஞ்சி பூண்டு போட்ட உடனே கொஞ்சம் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது அடி பிடிக்காது, ஆனால் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும்.
அப்புறமா காய்கறி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து அவரைக்காவும் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனால் நீங்கள் இதில் முருங்கைக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு, அவரைக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சில டைம் சுரக்காய் ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஆனால் கத்திரிக்காய் இதெல்லாம் நல்லா இருக்காது, அதனால் அதெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. திருப்பி நான் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். நான் கொத்தமல்லி எப்போவுமே தக்காளி போட்டோடனே வதங்குறப்பவே ஆட் பண்ணிடுவேன். அப்போ தான் ஸ்மெல் நல்லா இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இது 10 பேருக்காக செய்கிற குழம்பு, ஸோ அதனால தான் இவ்வளோ சிக்கன் போடுறேன். வதக்கிறப்பவே எனக்கு தெரிஞ்சுது கண்டிப்பாக இந்த வாணலி பத்தாதுன்னு. அதனால் நான் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறேன். ஆனால் இதில் நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா எண்ணெய் அந்த இஞ்சி பூண்டு விழுதில் இந்த சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லா பக்கமும் வதக்கிக்கோங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது வதக்கிறதுக்கு, ஆனாலும் நான் வதக்கிட்டேன். இப்போது கொஞ்சம் நல்லாவே தாராளமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சிக்கனுன்றதுனால நான் எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போடுவேன் மஞ்சள் தூள். அப்புறம் மிளகாத்தூளும் ஜாஸ்தியாக தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம அரைச்சி விடுறப்போ காரம் கம்மியாயிடும். அப்புறம் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் போடுறேன். ஏன்னா நான் இஞ்சி பூண்டு விழுதில் உப்பு போட்டிருக்கேன். திருப்பி நான் வதக்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியல. மெல்லமாக தான் வதக்கி ஆகணும். மெல்லமாக வதக்கிடுறேன். என்னால் வதக்க முடியலன்றதுனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது இல்லையா. இப்போ தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போது கொஞ்சம் வதக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் அரைச்சியெல்லாம் நம்ம வீற்றணுன்றதுனால நான் வந்து வேறு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். சிக்கன் வந்து நல்லா வேகணும். எப்பவுமே நான்வெஜ்ஜு வந்து கொஞ்சம் நல்லா வேகிற மாதிரி இருக்கணும். போட்ட காய்கறி வெந்துருச்சுனாலும் சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடணும்.
என்னமோ எனக்கு இந்த தட்டுற பழக்கம் ரொம்ப நிறைய இருக்குது. அதனால் நான் இந்த கரண்டியை ரொம்ப தட்டிடுறேன். பாருங்கள், இப்போ ஒரு நான் டபராக்கு அதை சேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் இதில் வெங்கேயோ ரொம்ப மூலையில் இருக்க மாதிரி இருக்குது சிக்கனே. பரவாயில்ல. இப்போ நாம் வதக்கி வச்ச அந்த பேஸ்ட்டை அரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். வெங்காயம், தக்காளி, மிளகு, அப்புறம் வந்து கொஞ்சம் தனியா எல்லாமே நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு இது குழம்புன்றதுனால தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், சிக்கன் இந்த மாதிரி நல்லா வேகணும். இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு இந்த டேஸ்ட் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். நான் அப்பப்போ உப்பு செக் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே உப்பு செக் பண்ணுவாங்க. நாங்கள் உப்பு செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அதே மாதிரி எல்லாம் வெந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து உப்பு செக் பண்ணிகிட்டே இருப்போம். அப்புறமா எல்லாருக்கும் முட்டையும் இதில் போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கோழியும் முட்டையும் பிரிக்கக்கூடாது, அதனால் கோழியோட முட்டையும் போடுவோம். திருப்பி ஒரு வாட்டி கலந்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. எங்களுக்கு காரம் பத்தலைன்றதுனால கொஞ்சம் ரெட் சில்லி போட்டு ஆட் பண்ணி கொதிக்க விட்டு இறக்கிட்டோம். அவ்வளோதான். பாய்.